உத்திரமேரூர் அருகே மதுர் கிராமத்தில் இயங்கும் தனியார் கல்லறவை தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் எம்சான் பவுடர் புகை அருகிலுள்ள விவசாய நிலங்கள் மற்றும் மரக்கன்றுகளில் படர்ந்து பயிர்கள் மற்றும் மரங்கள் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இந்த தொழிற்சாலையினர் புகை பரவுவதை தடுக்க எந்த பாதுகாப்பும் மேற்கொள்ளவில்லை எனவும் இது திருமுக்கூடல் ஊராட்சியில் நடப்பட்ட மரக்கன்றுகளையும் வீணாக்கி வருகிறது எனவும் கூறப்படுகிறது. பெருமளவில் புகார்கள் அளிக்கப்பட்டும் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. கல்லறவை தொழிற்சாலையை ஆய்வு செய்து உடனடி நடவடிக்கை எடுக்க அப்பகுதி மக்கள் அரசுக்கு வலியுறுத்தி வருகின்றனர்.
என் பேர் ஆர் முருகன். உத் KANCHIPURAM மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் திருமுக்கூடல் கிராமத்தைச் சேர்ந்தவர், சமூக சேவகர். நான் எங்களது இந்த கரசர் பக்கத்தில் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த விவசாயத்தை இந்த கரசர் நாடம் புகை மூட்டம் அதிகமாக பாதிக்குது. திருமுக்கூடல் எல்லை, இப்போ மதுூர் எல்லைக்கு பக்கத்தில் இந்த கரசர் அந்த அதிகாரிகளும் பல முறை தகவல் தெரிவித்து அவங்க வந்து காசை வாங்கிட்டு போயிடுறாங்க. இது மக்களுக்கு வந்து பாதுகாப்பும் இல்லை. இதை மேலும் இந்த கரசரை மூடும்படி கேட்டுக்கொள்கிறேன். அப்படி இல்லை விட்டால் இந்த கிரசரை வந்து அவங்க பாதுகாப்பாக பாதுகாப்பாக ஷெட்டு போட்டு அரைச்சி தொழிலை இது நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது துறை சார்ந்த அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுக்குமாறு.